Big பாஸ்ல இருந்து வெளியேறின முக்கிய கண்டஸ்டன்ட் இது தேவைதானான்னு விஜய் சேதுபதி கேட்டிருக்காரு. இது போன்ற விஷயங்களை இந்த வீடியோல நாங்கள் டீட்டெயிலா பார்க்க போறோம். அதாவது biggboss நிகழ்ச்சியில இந்த வாரம் போட்டியாளர் ஒருத்தங்க வெளியேற்றப்பட்டிருக்காங்க. அது வேற யாரும் இல்ல, ஆதிரை தான். இவ்வாறு ஆதிரை வெளியேற்றப்படும் போது biggboss என்ன விஷயம் சொல்லியிருக்காங்க என்ற விடயம் ரசிகர்கள் மத்தியில பெரிய பேசு பொருளாக இருக்குது. இது போன்ற விடயங்களை நாங்கள் இன்னும் விளக்கமா பார்க்க போறோம். கடந்த 5ஆம் தேதி biggboss season 9 launch பண்ணினாங்க. இவ்வாறு லான்ச் பண்ண இந்த நிகழ்ச்சியை நடிகர் விஜய் சேதுபதி டிஃப்ரெண்டான வேரியேஷன்ல தொகுத்து வழங்கிட்டு இருக்காரு. biggboss வீடு இந்த முறை சூப்பர் டீலக்ஸ் வீடு, biggboss வீடுன்னு ரெண்டா பிரிக்கப்பட்டிருக்குது. சூப்பர் டீலக்ஸ் வீடு எப்படி இருக்குன்னா ரொம்ப சொகுசு வசதியோட இருக்குது. அதே நேரம் biggboss வீடு பேசிக் வசதியோட மட்டும்தான் அமைக்கப்பட்டிருக்குது. சூப்பர் டீலக்ஸ் வீட்டை பாத்தீங்கன்னா அங்க இருவருக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வழங்கப்படும். மற்றவங்க வெளியேற தேர்வு செய்யப்பட்ட, அதாவது நாமினேஷன் லிஸ்ட்ல அவர்களோட பட்டியல்ல சேர்த்து கொள்ளப்படுவாங்க. இதுதான் அந்த நடைமுறையா இருக்குது. இந்த வாரத்துக்கான எவிக்ஷன் நாமினேஷன் லிஸ்ட்ல யார் யார் இருக்காங்கன்னா இவானா, கானா வினோத், சுபிக்ஷா, பிரவீன், ஆதிர, அரோரா, துஷார், அகோரி கலேன்னு இவ்வளவு பேரும் இருந்தாங்க. இந்த நாமினேஷன் லிஸ்ட்ல அகோரி கலை, ஆதிரை, அரோரா, துஷார் இவங்க 4 பேர்ல ஒருவர் வெளியேற அதிக வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லப்பட்டது. ஆனாலும் அதுல இந்த வாரம் கடுமையான நெகட்டிவ் விமர்சனங்களை பெற்ற போட்டியாளரா இருந்தது ஆதிரை தான். அது எல்லாருக்குமே தெரிந்த விஷயம். அதனால ஆதிரை biggboss குழுவால வெளியேற்றப்பட்டாங்க. இதுல ஆதிரை biggboss போட்டியில biggboss வீட்டுல இருந்து வெளியேறும் போது biggboss ஆதிரைக்கு இந்த வீட்டுல நீங்க மிகவும் சிறப்பான போட்டியாளரா இருந்தீங்க, நீங்க இவ்வளவு சீக்கிரமா வெளியேற வேண்டிய அவசியமே இல்லைன்னு கூறி வழி அனுப்பி வச்சிருக்காரு. இப்போ இந்த விஷயம் சோசியல் மீடியால பரவலா பேசப்பட்டு வருது. ஆதிரை இன்னும் நிறைய நாள் இருந்திருக்கலாமேன்னு பல விமர்சன கருத்துக்கள் சோசியல் மீடியால பகிரப்பட்டு வருது. இப்போ இந்த விஷயம் பெரிய பேசு பொருளா மாறி இருக்குன்னே சொல்லலாம். இது போன்ற அப்டேட்ஸ் உடனுக்குடன் பாக்குறதுக்கு மறக்காம தமிழ் பிளஸோட தொடர்ந்து முனைஞ்சிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்க மறக்காம.